ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கும்மினிப்பேட்டை அருகே இருந்து சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு மினி லாரி ஒன்று திருப்பத்தூர் செல்வதற்கு சோளிங்கர் ஜம்புக்குளம் கூட்டு சாலை வழியாக செல்லும்போது நீலகண்டராயன்பேட்டை அருகே உள்ள தரைப்பாலத்தில் எதிர்வரும் வாகனத்திற்கு வழி விடுவதற்காக ஓரமாக சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து லாரி கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் கணேசன் நாற்பத்தி ஒன்பது வயது என்பவர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்து சோளிங்கர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.